தமிழகம் முழுவதும் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க போர்க்கால நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி சீரான குடிநீர் விநியோகம் செய்வதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், அதிகரித்து வரும் கோடை வெயிலின் தாக்கத்தினாலும் குறைந்து வரும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தினாலும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் நிலவி வருவதாக செய்திகள் வெளியாகி இருப்பதாக கூறியுள்ளார். சென்னை, கோவை, மதுரை, தேனி, திருப்பூர், நீலகிரி என தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் குடிநீர் முறையாக விநியோகிக்கப்படாததை கண்டிக்கும் வகையில் காலி குடங்களுடன் வீதிக்கு வந்து போராடும் சூழலுக்கு பொதுமக்கள் அனைவரும் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு அதிகாரிகளுடன் பெயரளவுக்கு ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவதோடும் நிதி ஒதுக்குவதோடும் மட்டுமே தன் கடமை முடிவடைந்து விட்டதாக கருதும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிதி ஒதுக்கப்பட்டதற்கான பணிகள் முறையாக நடைபெறுகிறதா என்பதை உறுதி செய்யாமல் இருப்பதே தற்போது மக்கள் பெருமளவு பாதிக்க முக்கிய காரணமாக அமைந்திருப்பதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். தமிழ்நாட்டிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட சென்னை மாநகராட்சியில் வசிக்கும் மக்களின் குடிநீர் தேவைக்கும் குடிநீர் வாரியம் விநியோகிக்கும் நீரின் அளவுக்குமான பற்றாக்குறை அளவு தொடர்ந்து அதிகரிக்கும் என அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் IIT Madras நடத்திய ஆய்வுகளில் தெரிய வந்திருப்பதாக கூறியிருக்கும் அவர், பொது குழாய்கள் மூலமாகவும் லாரிகள் மூலமாகவும் விநியோகிக்கப்படும் குடிநீரின் அளவு தொடர்ந்து குறைந்து கொண்டே வருவதால் தனியார் லாரிகள் மூலம் விற்பனை செய்யப்படும் குடிநீரை குடம் ஒன்றுக்கு 15 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக ஏழை எளிய மக்கள் வேதனை தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில் சீரான குடிநீர் விநியோகம் செய்வதை உறுதி செய்வதோடு மாறிவரும் மழை பொழிவுக்கு ஏற்ற வகையில் நவீன மழைநீர் சேமிப்பு கட்டமைப்புகளை வலுப்படுத்திடவும் ஏரி குளங்களை முறையாக தூர்வாரி பராமரித்து எதிர்காலங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.